ஓம் சாந்தி. நான் ஹோலியஸ்ட் ஆத்மா. நான் தீவிர முயற்சியாளர் ஆத்மா. நான் ஃபரிஷ்தாவாக இருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து விலகி ஆத்மாவாகிய நான் பாப் தாதாவை சந்திப்பதற்காக ஃபரிஸ்தாவாக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவரிடமிருந்து சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பாப்தாதா இந்த உலகத்தில் உள்ள தனது ஹோலியஸ்ட், ஹையஸ்ட் மற்றும் ரிச்சஸ்ட் குழந்தைகளை நாலா பக்கத்திலும் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தைகளும் மிகவும் புனிதமானவர்களாக இருக்கின்றார்கள். முழு கல்பத்திலும் வேறு யாரும் உங்களைப் போல் மகான் தூய்மையான ஆத்மா இருக்கவும் முடியாது, ஆகவும் முடியாது. நீங்கள் மனம், சொல், செயல் மூன்றிலுமே தூய்மையாவதன் மூலம் அப்படிப்பட்ட வெகுமதியை அடைகின்றீர்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்த பாபாவின் குழந்தைகளும் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். உயர்ந்தவர்கள் ஆகும் பொழுது பூஜைக்குரியவர்கள் ஆகிறீர்கள். இப்பொழுது சுயராஜ்ய அதிகாரி ஆகிறீர்கள். எதிர்காலத்திலும் ராஜாவிற்கெல்லாம் ராஜா ஆகின்றீர்கள்.
உங்களுடைய பட்டப்பெயரே பல கோடிகளுக்கு அதிபதி. சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய உங்களுக்கு தந்தையின் மூலம் அப்படிப்பட்ட பாக்கியம் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. உங்களிடம் இருக்கும் பொக்கிஷத்தை எரிக்கவும் முடியாது, தண்ணீரில் மூழ்கடிக்கவும் முடியாது, கொள்ளையர்கள் கொள்ளையடிக்கவும் முடியாது, அரசாங்கமும் எடுத்துக்கொள்ளவும் முடியாது. அப்படிப்பட்ட பொக்கிஷம் புருஷோத்தம சங்கமயுகத்தில்தான் கிடைக்கின்றது. நீங்கள் ஏழ்மை நிலையிலிருந்து இளவரசன் ஆகிறீர்கள். யாசிப்பவராகவும் இருக்கிறீர்கள், இளவரசனாகவும் இருக்கிறீர்கள். தியாகத்தின் மூலம் பாக்கியத்தின் அதிகாரி ஆவீர்கள். உங்களுடையது என்று சொன்னால் முழு சுமையையும் தந்தைக்கு கொடுத்து விட்டீர்கள். நீங்கள் கருவியாக மட்டும்தான் இருக்கிறீர்கள். மேலும் விடுபட்டவராகவும் பரமாத்மாவிற்கு அன்பானவராகவும் ஆகிவிடுகிறீர்கள். அதனால் நீங்கள் உலகிற்கு அன்பானவராக ஆகிவிடுகிறார் ஆகிவிடுகிறீர்கள். எப்பொழுதெல்லாம் என்னுடையது என்று வருகிறதோ பாபா என்று சொல்லி முடித்து விடுங்கள். பலவிதமான ஒரே என்னுடைய பாபாவிடத்தில் மூழ்கிவிடுங்கள். தந்தை எப்படி சரீரமற்றவராகவும் அவ்வியக்தமாகவும் இருக்கிறார்களோ அதுபோலவே சரீரமற்றவராக இருப்பதை அனுபவிப்பது இதுவே நிறமாக இருக்கட்டும். ஒரு நொடிக்குள் நீங்கள் விரும்பும் நிலையில் உங்கள் மனதை நிலைநிறுத்திக் கொள்ளலாம். ஹோலியில் முதலில் அசுத்தம், பலவீனம், தீமை ஆகியவற்றை எரித்து பின்னர் ஹோலி கொண்டாடுங்கள்.
கடவுளின் வர்ணங்களில் வர்ணம் பூசப்படுவதென்றால் தந்தைக்கு நிகராக ஆவதாகும். காலத்திற்கு ஏற்ப கருவிகளாக மாறி எப்போதும் நினைவிலும் சேவையிலும் இருக்கும் ஆத்மாக்களாகிய நீங்கள் சுயமாற்றத்தின் மூலம் சக்தி வாய்ந்த மற்றும் வேகமான வேகத்தில் உலக மாற்றத்தின் அதிர்வுகளை அதிகரிக்க வேண்டும். பாப்தாதா உலக ஆன்மாக்கள் மீது இரக்கம் கொள்கின்றார். நீங்கள் உங்கள் மனதின் சக்தியாலும் சேவையாலும் சாக்காஷின் சேவையாலும் உள் உணர்வின் மூலம் மக்களை உருவாக்குங்கள். உங்கள் பக்த ஆத்மாக்களுக்கு சக்தி கொடுங்கள். உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் தன்னலமற்ற உண்மையான அன்பு இருக்கின்றது. ஞானத்தின் பொக்கிஷங்கள் செலவுகளால் பெருகுகின்றது. உங்களுடைய சேமிப்பு கணக்கையும் பாருங்கள். மேலும் உங்களுக்காக எவ்வளவு செலவு செய்தீர்கள் என்பதையும் பாருங்கள். உங்கள் வைப்பு கணக்கு மிக நீண்ட நாளாகவும் அதிகமாகவும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு அடியும் பல மடங்கு சேமித்து கொண்டே இருந்தால் உங்கள் சேமிப்பின் கணக்கு மிக பெரியதாகிவிடும். ஒவ்வொரு செயலும் அடியும் தந்தை பிரம்மா பாபாவைப் போல இருந்ததா என்று சோதனை செய்து பாருங்கள். அனுபவம் வாய்ந்தவராக இருந்தால் நீங்கள் எந்த ஒரு புண்ணிய காரியத்தை செய்தாலும் அந்த செயலின் பலன் ஒரே நேரத்தில் தெரியும். மேலும் நீங்கள் மகிழ்ச்சி, சக்தி மற்றும் வெற்றியால் இரட்டை ஒளியாக இருப்பீர்கள்.
எனவே பயனற்ற விஷயங்களை கவனத்துடன் சரிபார்க்கவும் நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். ஹோலியஸ்ட் ஆத்மா சதா உயர்ந்த மனநிலையில் நிலைத்திருக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மா. சதா அனைத்து பொக்கிஷங்களின் மூலம் நிறைந்த செல்வந்த ஆத்மா. சதா ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு சேமிக்கக்கூடிய தந்தைக்கு சமமாக ஆகக்கூடிய சிரேஷ்ட ஆத்மா. சதா கருணை மனமுடைய மன்னிப்பு கடலின் மாஸ்டராக இருந்து மன்னிக்கக்கூடிய ஆத்மா. உலகின் துக்கமான ஆத்மாக்களுக்கு சக்காஷ் மூலம் சுகம் சாந்தியின் அஞ்சலியை தரக்கூடிய ஆத்மா. ஒவ்வொரு நேரமும் தனது சேமிப்பு கணக்கில் நிறைந்திருக்கக்கூடிய மிகவும் வேகமாக முயற்சி செய்யக்கூடிய ஆத்மா. ஹோலி என்ற வார்த்தையின் பொருளை வாழ்க்கையில் கொண்டு வந்து முயற்சியின் வேகத்தை அதிகரிக்கக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆத்மா. நான் என்ற தன்மையின் பலவிதமான உறவுகளை சமாப்தி செய்து ஃபரிஸ்தாவாக இருக்கும் ஆத்மா. தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் நான் பெற்றுக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.